Hey guys, welcome back to A R T N P S C Academy. So இன்றைய கிளாஸில் செவன்த் ஸ்டாண்டர்ட் ஜியோகிராஃபியில் பேஜ் நம்பர் ஒன் எயிட்டி ஃபைவ்ல கொடுத்துருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பறவைகள் சரணாலயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்நாட்டில் பறவைகள் சரணாலயங்கள் நிறையவே இருக்குது. பட் நமக்கு ஸ்கூல் புக்கில் நாலு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு மேக்ஸிமம் ஸ்கூல் புக் டேட்டாஸ் தான் எக்ஸாம்ஸில் அப்படி கேட்பாங்க. ஸோ அதனால் இதை மட்டும் பார்த்து வச்சுப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. காரைவெட்டி பறவைகள் சரணாலயம் அரியலூரில் இருக்குது. வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் காஞ்சிபுரமில் இருக்குது. ஓகேங்களா? மேக்ஸிமம் இது வந்து வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்குன்னு சொல்லி ஸ்கூல் புக்கில் இருக்குது. பட் ஆனால் இப்போ கரண்ட்டில் செங்கல்பட்டில் தான் இருக்குது. ஸோ அதை பார்த்து வச்சுக்கோங்க. பட் மேக்ஸிமம் நமக்கு ஸ்கூல் புக்கில் இருக்கிறது தான் கேட்பாங்க. பட் ஆனால் கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்தீங்கன்னா அது செங்கல்பட்டில் தான் வரும். ஸோ அதை பார்த்துக்கலாம். ஸோ ஒரு ஃபாஸ்ட் ரிவிஷன் பார்ப்போம். வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட், காரைவெட்டி பறவைகள் சரணாலயம் அரியலூர் டிஸ்ட்ரிக்ட், வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட், வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் காஞ்சிபுரம் அல்லது செங்கல்பட்டு. ஸோ அதை பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இது உங்களுக்கான கொஸ்டின் கைஸ். கூந்தன்குளம் பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஓகேங்களா? கூந்தன்குளம் பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளதுன்னு சொல்லி தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay guys, thank you.